அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் உன்னதமான இலக்கிய சுவை மிகுந்ததும் 20,000 இலக்கண பாடல்களுடன் தமிழில் உள்ள கவிதை இலக்கியங்களுள் மிகப்பெரிய இலக்கியமாய் அமைந்துள்ளதுமான புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 5, ராமன் காலம். தன்னை வணங்கி நின்ற ராமனை வாழ்த்திய தயரதன். பாடல் எண் 554. வருகின்றேன் எனப் பணிந்தே வணங்கியவன் நோக்கி நின்றே தருகின்றேன் ஆசி என தயரதன் சொல் ஆக்கினனி. பொருணையிலே விளை நீரால் புவி முகமும் பூப்பது போல் அருவியனும் மொழி விளைச்சல் அருளும் சொல் ஊக்கினனி. இதுவே அந்த 554வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். வருகின்றேன் என பணிந்தே வணங்கியவன் நோக்கி நின்றே என்ற முதல் வரிக்கான விளக்கம், தனது உள்ளத்தின் மேல் படர்ந்திருந்த மௌனத்தை கலைத்ததன் மூலமாக உள்ளத்துள் இருந்த வார்த்தைகள் அனைத்தையும் கசிந்து வெளியேறுமாறு செய்த வண்ணம் வனவாசம் செய்வதற்கு செல்லும் தனது மகனான ராமனை வாழ்த்துவதற்கு தயரதன் பேசினான். வனவாசம் செய்வதற்கு யான் இன்று புறப்பட்டு சென்று வருகிறேன், எனக்கு உங்களது அன்பான வாழ்த்துக்களை வழங்குவீராக என்று தன்னை மிகவும் பணிந்து வேண்டி நின்ற தனது மகனாகிய ராமனை நோக்கி தருகின்றேன் ஆசி என தயரதன் சொல் ஆக்கினனி. தனது வாழ்த்துக்களை தெரிவிக்கும் வண்ணமாக தன் மகன் மேல் தான் கொண்டிருக்கும் தனது உள்ளத்துள்ளே பொங்கும் அன்பனைத்தையும் வெளிப்படுத்தும் வண்ணமாக அன்பு மிகுந்த வார்த்தைகளை வெளிப்படுத்தும் அன்பான சொற்களை அவன் வடிவமைத்து பேசினான். பொருணையிலே விளை நீரால் புவி முகமும் பூப்பது போல் ராமனை கண்டதும் தனது உள்ளத்துள் எழுந்த அன்பின் பெருக்கத்தினால் அவ்வாறு அவன் உருவாக்கிய அந்த வார்த்தைகள் யாவும் பொருணை நதி என்னும் பொன்னி நதியாகிய காவிரி நதியில் விளையும் நீர்ப்பெருக்கின் காரணத்தினால் காவிரி பாயும் தஞ்சை வளநாட்டை சார்ந்த நிலப்பரப்பெங்கும் மிக பெரும் அளவிலான நெல் விளைச்சல் காண்பதால் அந்த நெல் விளைச்சலினால் காவிரி வளநாட்டில் வாழும் மக்கள் யாவரும் அடையும் எல்லையில்லா மகிழ்ச்சியின் காரணத்தால் அவர்களின் முகம் யாவும் மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவதை தனது கண்ணால் கண்டு தானும் மகிழும் இந்த பூமி என்னும் நிலப்பந்தானது தானும் அம்மக்களுடைய மகிழ்ச்சியினால் அளவில்லா இன்பத்தினை அடைந்துவிடும் காரணத்தால் இந்த நிலப்பந்தாகிய பூமியின் முகமும் பூத்து குலுங்கி தனது இன்பத்தை வெளிப்படுத்துவதை போன்று தோன்றும் வார்த்தை என்னும் இன்ப மொழியானது விளைந்து அருவியனும் மொழி விளைச்சல் அருளும் சொல் ஊக்கினனி.
அந்த மொழியானது மொழி அருவி போல் பாய்ந்து வரும் அருளென்னும் கருணை மிகுந்த வார்த்தைகளை உருவாக்குவதற்காக துன்புற்றிருந்த தனது உள்ளத்தை தயாராகும் வகையில் தயரத மன்னன் மேலும் மேலும் ஊக்கப்படுத்தினான். இதுவே அந்த 554வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 555வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.